AMAZONல மைக்கு ஒன்று ஆர்டர் பண்ணியிருந்தேன். அது இப்போ தான் என் கைக்கு வந்தது. அதை தான் இப்போ நம்ம அன்பாக்ஸ் பண்ண போகிறோம். வாங்க ஸ்டார்ட் பண்ணலாம். ஓப்பன் பண்ணதும் மேலேயே அதோட பில்லை வச்சிருந்தாங்க. அடுத்து நம்ம மைக்கோட பாக்ஸ் தான் உள்ள இருந்தது. இந்த மைக்கு தாங்க நம்ம ஆர்டர் பண்ணோம், கிரனரோ பிராண்டு. பரவாயில்லைங்க, நம்ம ஆர்டர் பண்ணது கரெக்டாக தான் வந்திருக்கு. அடுத்து ஓப்பன் பண்ணி உள்ளேயும் கரெக்டாக இருக்கா என்னென்ன இருக்குன்னு பார்த்துடலாம். அந்த பிராண்ட் நேமோட ஒரு பாக்ஸ் இருந்தது. அதுக்குள்ளேயே செட்டாக ஒரு ரிசீவரும் ரெண்டு மைக்கும் வச்சிருந்தாங்க. எல்லாமே ஃப்ரெஷ் பீஸாக தான் இருந்தது. எந்த ஒரு டேமேஜும் கிராஷும் இல்லை. அதுக்கடுத்து அந்த பாக்ஸ் உள்ள ஒரு யூசர் மேனுவல் கைடு ஒன்று இருந்தது. அதில் பெருசாலாம் ஒன்றும் இல்லை, சும்மா சிம்பிளாக என்னென்ன பண்ணணும்னு ஈஸியாக தந்திருந்தாங்க. அடுத்து அதுக்குள்ளேயே அதை விட சின்னதாக ஒரு பாக்ஸ் வச்சிருந்தாங்க. அந்த குட்டி பாக்ஸுக்குள்ள ரெண்டு டைப் சி போர்ட் வர மாதிரி ஒரு USB cable ஒன்று இருந்தது. இந்த டைப் USB கேபிளை நான் இப்போ தான் பார்க்குறேன். கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்குது இது. அப்புறம் அந்த பாக்ஸில் வந்த மைக்கு ரிசீவரும் ரொம்பவே பில்டு குவாலிட்டியெல்லாம் சூப்பராக தான் இருக்குது. கிளிப்பு அது எல்லாமே நல்லா ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. நம்ம வாங்கின ப்ரைஸுக்கு இந்த மைக்கோ ரிசீவரும் நல்ல குவாலிட்டியாக தான் இருக்குது. அடுத்து அந்த பாக்ஸ் உள்ளே அதுக்கான வாரண்டி கார்டும் இருந்தது. ஓகே காய்ஸ், thank you. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.